மணிப்பூரில் மின்சாரம் தாக்கியதில் உயிரிழந்த குமரி இராணுவ வீரரின் உடல் சொந்த ஊரில் தகனம் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள திருவிதாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் வைகுந்து வயது இருபத்தெட்டு இவர் மணிப்பூர் ராணுவ வீரராக வேலை பார்த்து வந்தார் இவருக்கு வரும் நவம்பர் மாதம் திருமணம் நடைபெற இருந்தது மேலும் அந்த நாளில் புதிதாக கட்டி வரும் வீட்டில் குடியேறவும் திட்டமிட்டிருந்தார் இதற்கிடையே கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு ராணுவ பயிற்சி முகாமுக்காக அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தை அகற்றும் பணியில் வைகுந்து ஈடுபட்டபோது கூடாரத்தின் மேல் பகுதியை சென்று கொண்டிருந்த உயர் மின்னழுத்த கம்பியின் மீது கூடாரத்தின் கம்பி உரசியபோது போது அந்த கம்பி வழியாக மின்சாரம் தாக்கியது வைகுந்து பரிதாபமாக உயிரிழந்தார் வைகுந்து இறந்த செய்தியை கேட்ட அவரது தாயாரும் சகோதரி வைஷாலியும் துடித்துடித்து போனார்கள் பின்னர் வைகுந்து உடன் நேற்று சொந்த ஊர் கொண்டு வரப்பட்டது அங்கு புது வீட்டில் அவரது உடல் வைக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது இதில் இராணுவ வீரர்கள் அதிகாரிகள் பொதுமக்கள் என பலர் மலர் வளையங்கள் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள் பின்னர் நாற்பத்தி இரண்டு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதையுடன் வைகுந்தின் உடல் தகனம் செய்யப்பட்டது இச்சம்பவம் அந்த கிராமமே சோகத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் சேனல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க